பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான காலத்தின் ஓட்டத்தில் வந்துட்டு வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய 8 முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 1, கேட்டால் தான் கிடைக்கும், கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். ஆமாங்க, கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். கேளுங்கள் தரப்படும், கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். பைபிள் வசனம் கூட இருக்குங்க. நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஒருத்தவங்கள்ட்ட ரெஃபரன்ஸ் கேட்டால் வேலை கிடைக்கும். அந்த ரெஃபரன்ஸை அவங்கக்கிட்ட போய் நான் கேட்கணுமா அப்படி சொல்லி நம்ம தயங்கி நிற்கக்கூடாது. யார் ஃபஸ்ட்டு உதவி கிடைக்குது கிடைக்கல, ஆனால் கேட்குறதுக்கு நம்ம தயங்கக்கூடாதுங்க. கேட்டு நம்மளோட தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்துட்டு நிறைவேற்றிக்கணும். கேட்குறதுக்கு எப்போவுமே கூச்சப்படக்கூடாது. அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நேரத்துக்கான மரியாதையை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும். ஆமாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் வந்து வாழ்க்கையில் முக்கியமானது. ஏன்னா நேரத்தை வந்து இப்போ போன நேரத்தை கடந்த காலத்தை நம்மளால் திருப்பி வாங்கவே முடியாது. நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கான ஓட்டத்தில் நம்மளும் காலத்துக்கான ஓட்டத்தில் ஓடிட்டே தாங்க இருக்கோம். அதனால இப்போ ஒரு 5 நிமிஷம் ஃபோன் பார்க்குறேன்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த 5 நிமிஷத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். 5 நிமிஷம்னா 5 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வேலைக்கு போயிடணும். 5 நிமிஷம்னு எடுத்துகிட்டு அந்த நாள் ஃபுல்லாகவும் ஃபோன்லேயே மூழ்கி வீணடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால நம்மளோட நேரத்துக்கான மரியாதையை நாம தான் கொடுத்து முன்னேறணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3வது, மனதளவில் நல்லவனாகவும் செயலளவில் சாமர்த்தியசாலியாகவும் இரு. நான் நல்லவன், எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன் நம்ம மனசுலேயே நினச்சிட்டே இருந்தோம்னா அது வந்து முட்டாள்தனம். அதை வந்து செயலில் சாமர்த்தியமாக காட்டினா தான் அது வந்து நல்லது. அப்போ தான் நம்மளோட முன்னேற்றமும் இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருண் விவேக்குன்னு 2 பேர் இருக்காங்க. 2 பேரும் இன்டர்வியூக்கு போகிறாங்க. அங்கே போன இடத்துல வந்துட்டு டக்குன்னு ஒரு முதியவர் வந்து கீழே விழுந்துற சத்தம் கேட்குது. உடனே அருண் வந்து அந்த இடத்துல அப்படியே அவன் நாற்காலியிலே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா அடுத்து இன்டர்வியூ கூப்பிட்டுருவாங்களோ, நம்ம அட்டன் பண்ண முடியாமல் போயிருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் விவேக் வந்து அப்படி பண்ணல, தடதடன்னு ஓடி போய் அந்த விழுந்தவரை தூக்கி விட்டு தண்ணி கொடுக்குறான். பார்த்தா அன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க வேண்டிய முதிய மேலாளர் வந்து அந்த கீழே விழுந்த முதியவர் தான். அப்போ விவேக்குக்கு வேலை கிடைச்சிருது, அருணுக்கு வேலை கிடைக்கல. அதனால எப்பவுமே வந்து நல்லவனா மனதளவில் நல்லவனாகவும் செயலளவில் வந்துட்டு சாமர்த்தியசாலியாகவும் இருக்கணும். எந்த வயதானாலும் கற்றுக்கொண்டே இரு. 4வது முக்கியமானதுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம பின்பற்ற வேண்டிய பிரின்சிபிள் வந்து கீப் லேர்னிங். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு இப்போ யூடியூப்ல நம்ம வீடியோ போடுறோம்னா முன்னே இருந்தது வேற, இப்போ ஏஐ வந்துருச்சு. கண்டிப்பாக நம்ம ஏஐ பற்றி என்ன பண்ணணும், கற்றுக்கிட்டு தான் ஆகணும். எக்கனாமிக்ஸ் படி பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி நம்ம கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ ஒரு அம்மாவாக இருக்கிறோன்னா பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அந்த பாடம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்தை அதுக்கான உணவு முறைகள் என்னன்னு சொல்லி நம்ம கற்று வச்சிருக்கணும். இதை மாதிரி வாழ்க்கையில் வந்துட்டு எந்த வயசானாலும் நம்ம கற்றுக்கிறத புதுசு புதுசாக ஒன்று கற்றுக்கிறத வந்து விட்டுறவே கூடாது. கண்டிப்பாக நம்ம கற்றுக்கொண்டே தாங்க இருக்கணும். 5வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரிடமும் பழகு, ஆனால் எல்லோரிடமும் பகிராதே. முக்கியமானதுங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லொட லொட லொடன்னு அவங்களுக்குள்ள எல்லாத்தையும் வந்து யார்கிட்ட நம்ம எதிரில் இருக்கிறது யாருன்னு யோசிக்கிறது இல்லை, போட்டு அப்படியே உளறி கொட்டிடுறது. அப்புறம் அந்த விஷயம் நூறாகி மற்றவங்க மூலியமாக வரும்போது ஐயோ இவங்க கிட்ட போய் ஏண்டா சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறது. அதனால நம்ம எல்லார்கிட்டையும் பழகணும். ஆனால் நம்மளோட சம்பளம் என்ன, முதலீடு என்ன, ஒரு சிலர் வந்து அப்படியே நல்லவங்க மாதிரியே பேசி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பண்ணுறோமோ அத்தனையும் வாங்கிடுவாங்க. அப்படியே நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து திறந்த புத்தகமாக இருக்கக்கூடாதுங்க. பேசணும், பழகணும், எதை பேசணும் எதை பகிரணும்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க எப்போவுமே. அடுத்து முதலீடு, ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலீடுகள் பற்றியும் பொருளாதாரம் பற்றியும் தெரிந்து கொண்டே இருங்கள். ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வந்து காலம் வந்து மாறி போச்சு. அப்போது நம்ம வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி போயிட்டு நான் உண்டியலில் போட்டு வைப்பேன், அப்புறம் பக்கத்தில் தீபாவளி சீட்டு தான் போடுவேன், ஏழை சீட்டு தான் போடுவேன், இப்படியெல்லாம் வந்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற விலைவாசி வேறு, இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் லைஃப் வேறு. அதுக்கு மாதிரி நம்ம நம்மளோட வருமானத்தை வந்து பெருக்கி ஆகணும். அதனால டிமேட்னா என்ன, எஸ்ஐபினா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்ன, பேங்க்கில் வந்துட்டு உள்ள எல்லா ஸ்கீம்ஸ் என்ன, இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீம்ஸ் என்ன, எது இன்றைக்கி வந்து எதில் போட்டால் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக
அதில் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அப்படியே பழைய நான் 80s கிட்ட அன்றைக்கி உள்ளதை தான் அந்த மெத்தடை தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுவோன்னா இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு அது மேட்ச் ஆகவே ஆகாதுங்க. கண்டிப்பாக அதை வந்து கற்றுக்கோங்க. இந்த ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றங்களை கண்டு பயப்படாதீர்கள். எல்லா மாற்றங்களும் நன்மையே செய்யும். ஆமாங்க, கற்காலத்திலிருந்து இன்னைக்கு நவீன கால மனிதன் வரைக்கும் வந்து மாற்றங்களை சந்திக்காத மனிதர்களே இல்லை. மாற்றங்கள் இல்லாட்டி இந்த உலகமே இல்லைங்க. அதனால மாற்றங்கள் வந்து நல்லதை தான் செய்யும். அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு 16, நாளைக்கு 36, அதுக்கடுத்த காலம் போனால் 66, கடைசியில் நம்ம போக போகிறது சுடுகாட்டுக்கு தாங்க. அதனால் வர்ற போகிற மாற்றங்கள், இளமை, முதுமை எல்லாமே வந்து நல்லதுக்கு தான். எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையை வளர்த்துக்கோங்க. எந்த மாற்றத்தை கண்டும் பயப்படாதீங்க. மாற்றங்கள் வந்து நன்மை தான் செய்யும். பல பரிமாணங்களில் இயங்குங்கள். இதான் எட்டாவது ரூல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ வந்து எனக்கு தெரிந்த ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து டீச்சரு. அவங்க ஸ்கூலில் வந்து ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி கம்மி தான். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டியூஷன் சென்டரில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அதில் ஒரு இன்கம் வரும். வீட்டில் வந்து அவங்க ஒய்ஃப்க்கு வந்து மளிகை கடை வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு இன்கம் வரும். அப்போ வந்துட்டு ஒரு இதை மட்டுமே வந்து சார்ந்து இருக்காமல் அவங்களோட இன்கம்க்கு பல பரிமாணத்தில் டீச்சராக இருக்காங்க, டியூஷனில் ஒரு டீச்சராக இருக்காங்க, அப்புறம் கடையில் வந்துட்டு அவங்க ஒரு வியாபாரியாக இருக்காங்க. இப்படி வந்துட்டு நம்மளோட திறமைகளில் வந்து பல பரிமாணத்தில் வந்து நம்ம போடும்போது தான் நமக்கு அதுக்கான வருமானமும் அதிகரிக்கும், நம்மளோட வாழ்க்கை திறனும் வந்துட்டு மேம்படும். சரியா?
இந்த 8 விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.